வணக்கம், நான் பிஜிலி. இதுதான் நம்ம ட்ரஸ்ட்டு. ட்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள், வாழைகள். பக்கத்தில் ஒரு சின்ன குட்டி கால்வாய், வாய்க்கால். வணக்கம் புகழ், எப்படி இருக்கீங்க? இதான் நம்ம ட்ரஸ்ட்டோட இடம் புகழ். அங்கே இருக்கிற மரங்கள், பக்கத்தில் ஒரு சின்ன வாய்க்கால் இருக்குது, ஒரு கால்வாய். வெயில் காலம் இப்போ தண்ணி கம்மியாக தான் இருக்கும். மழை டைமில் தண்ணி போகும். அது இதெல்லாம் நம்ம ட்ரஸ்ட்டோட இடம். அது எல்லாம் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமானது.
இந்த மரம் தான் நான் வந்து முதல் முதல்ல வச்ச மரம். ட்ரஸ்ட்டில் வந்து நானாக வச்ச மரம் அத்தி மரம். இப்போ பார்த்திங்கன்னா நிறையா காய் பழங்கள் எல்லாம் நிறைய மேலெல்லாம் நிறைய பழங்கள் இருக்குது. நிறைய பழங்கள் இருக்குது. இதோ அத்திக்காய், பூ பூக்காமல் காய் காய்க்கக்கூடிய மரம் அத்தி மரம். முகத்தை காட்டுங்க பிஜிலி. பாஷித், இது வெயிலில் வந்து இந்த கே இந்த செல்லு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா நல்லா இல்லை. நான் வேற ஒரு செல்லில் போட்டுட்ருக்கேன். நான் ட்ரஸ்ட்டோட இடத்த காமிக்கணுங்கிறக்காக போட்டேன். பார்த்திங்களா, அத்தி கா அத்திப்பழம் நிறைய பழுத்துலாம் கீழே விழுந்து கிடக்கு. ஒரு கிலோ முந்நூறுரூபா அத்திப்பழம். ஆனால் அங்கே நிறையா மரத்தில் நம்ம மரத்தில் பழுத்து நிறையா வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. நிறையா மேலெல்லாம் நிறைய இருக்குது, கொலை கொலையாக இருக்குது மேலே. இதான் நான் முதல் முதல்ல வச்ச மரம். ட்ரஸ்ட்டில் வந்து கொரோனா டைமில் முதல் முதல்ல வச்ச மரம். ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது நம்ம வச்ச மரம் காய் காய்க்குது அப்படிங்கும்போது ரொம்ப பெருமை. சப்போட்டா காய் காய்ச்சிருச்சு, கொய்யா காய் காய்ச்சிருச்சு, வாழை எல்லாமே காய் காய்ச்சி பழம் சாப்பிட்டுட்டோம். அத்தி அத்தியில் வந்து நிறைய பழங்கள் இருக்குது. மேலே நிறைய இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது. அதாவது எல்லோருக்குமே என்னோட நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லோருமே ஒரு மரம் வைங்க. வாழ்க்கையில் நம்ம பிறந்தோம் இருந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் வாழ்க்கையில் நம்மளும் ஏதாவது ஒன்றை விட்டுட்டு செல்லணும். பாஷித், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள், ட்ரஸ்ட்டு வேலைகள். இப்போவும் வெளியே போயிட்டு வந்தேன். வெளியே போயிட்டு வந்துட்டு சரி சும்மா இருக்கிற மாதிரி லைட்டாக போடுவோமே அப்படின்னு தான் போட்டேன் பாஷித். அது நமக்கு டைம் இல்லை, லைவ் போட்டுட்டு உட்காந்துருக்க அளவுக்கு நமக்கு டைம் இல்லை. சரி, இந்த மரங்களெல்லாம் பா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். தெரியுதா உங்களுக்கு? நிறையா இல்லை, மேலெல்லாம் நிறைய பழங்கள் இருக்குது, நிறையா பழங்கள் இருக்குது. அதாவது கொரோனா டைமில் முதல் முதல்ல வச்ச மரம் நான் இது. இந்த மரம் தான் ஃபஸ்ட்டு. எனக்கு மரம் செடிகள் வைக்க தெரியாது பார்த்தீங்களா. வேரெல்லாம் அப்படியே மேலே மேலே இருக்கும். அந்த பாக்கெட்டை கூட நான் முழுசாக உள்ளே அப்படி குழி தோண்டி வைக்கல. அந்தளவுக்கு எனக்கு வைக்க தெரியாது. அதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா மரமும் நான் தான் வச்சேன். இந்த மரங்கள் எல்லாமே நான் தான் வச்சேன்.
மணியோசை.
இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முள் முள் மரமாக இருக்கும் பார்த்திங்களா. அந்த மூடு கூட இன்னும் இருக்குது. முள் வெட்டின ம மூடு கூட இன்னும் இங்கே பிடுங்கலை, எடுக்க முடியாது. ஃபுல்லாக முள் இருந்த இடம் ஃபுல்லாக எல்லாம் முள்ளெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி போட்டேன். பனை மரத்தில் நொங்கு இருக்குது.
பெயர் புகழோ கல்வி அறிவோ எதையும் சாதித்து விடாது குணநலன் ஒளி
இது ஒரு வாய்க்கால். இது இதில் தண்ணி வரும் மழை டைமில்.
இழந்து கொண்டு போக வல்லது. சுவாமி விவேகானந்தர்.
இப்போ இப்பவும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. சாப்பிட்டேன் பாசித், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் போட்டுட்டு போடணும் அப்படின்னு நினைப்பேன். பிறகு அந்த டைமில் வேலை இருக்கும். சரி எங்கேயாவது, ஏன்னா இந்த இடம்தான், இதில் தான் நம்ம கட்டடம் கட்ட போகிறோம். இதில் கட்டிடம் கட்ட போகிறோம். இது எல்லாமே நம்ம ட்ரஸ்ட்டோட இடம் தான் இது. இது முன்னாடி மெயின் ரோடு, இதிலேருந்து அங்கே வரைக்கும் நம்ம இடம்தான். அங்கேருந்து அந்த மரம் செடிகள் அங்கே தெரியுதுல்ல, அங்கேருந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் வச்ச மரங்கள். அந்த ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம இடம் நம்ம இடம் தான். இதில் தான் பில்டிங் கட்ட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே இதோட ப்ராஜெக்ட். ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இதோட ப்ராஜெக்ட்டு. அது விஷயமாக தான் போய்கிட்டு இருக்கேன். நாளாயிடுச்சு. அதனால் இந்த இருபத்தஞ்சில் கம்ப்ளீட் பண்ணணும். தற்சமயம் இந்த வீட்டில் தான் நம்ம இருக்கோம். டெம்ப்ரவரி இன்னும் பில்டிங் கட்டுற வரைக்கும். இதெல்லாம் நான் வச்ச மரங்கள் தான். இந்த மாமரம், சீ இது வந்து நார்த்து, சீத்தா, பப்பாய், கரும்பு, நெல்லிக்காய். இங்கேருந்து அங்கே வரைக்கும் நம்மளோட இடம்தான். இதில் தான் இந்த இடத்துல தான் பில்டிங் கட்ட போகிறோம். கொஞ்சம் கல்லெல்லாம் இறக்கி வச்சுருக்கேன். இல்லை கொஞ்சம் செங்கல்லாம் இறக்கி வச்சுருக்கேன். ஜல்லி கொஞ்சம் இறக்கி வச்சு, ஜல்லி கொஞ்சம் ஒருத்தர் கொடுத்தாங்க, ஜல்லி கொஞ்சம் இருக்குது. இதோட ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அது நமக்கு உட்காந்து லைவ் போடுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. ஓகே, நான் அப்புறமா போடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம். நான் உங்கள் பிஜிலி.